வணக்கம். Makkal Sattam News. சுதந்திர போராட்ட தியாகி கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நூற்றி ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு தாதகாப்பட்டி சோழிய வேளாளர் சங்கம் சார்பில் திருச்சி மெயின் ரோடு பெரியார் நினைவு வளைவு அருகில் உள்ள வ உ சிதம்பரனாரின் திருவுருவ சிலைக்கு செயல் தலைவர் அன்புமணி தலைமையிலும் செயலாளர் தங்கவேல், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, பொருளாளர் அசோக்குமார் ஆகியோர் முன்னிலையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தும் வ உ சிதம்பரனாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பிறகு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்நிகழ்வில் தாதகாப்பட்டி சோழிய வேளாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு வ உ சிதம்பரனாரின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செய்தார்கள்.